அசைக்க முடியாத அடிப்படையாக நான் மாற்றுவேன் வாழ்க்கை உன்னை எத்தனை முறை சோதித்தாலும் உன்னை உயர்த்தும் என் அருள் ஒருபோதும் குறையாத பிள்ளையே பிறர் உன்னை தள்ளிய இடத்தில்தான் நான் உன்னை மேடையில் நிறுத்தி உலகமே உன்னை கண்டு வியக்கும் அளவிற்கு உயர்த்துவேன் குறை உனக்கு நியாயமான வெற்றி நல்ல பெயர் சாந்தி வளம் அனைத்தும் கிடைக்காமல் போகாது உன்னுடைய நம்பிக்கையை உயிராக பிடித்துக்கொள் நான் உன் பக்கத்தில் நின்று உன்னை வெற்றி அடைய செய்து உன்னுடைய வாழ்க்கையை சீரமைப்பேன் நீ தர்மத்தோடு நடந்தால் வாழ்வை உயர்த்துவது ஏன் கடமை நானே உன் வழிகாட்டி உன் காப்பாளர் உன் தந்தை உன் நண்பன் உன் பயம் உன் குழப்பம் உன் துயரம் எல்லாவற்றையும் நான் கலைய வாக்குறுதி அளிக்கின்றேன் பிள்ளையே வரப்போகும் நாட்கள் உனக்கு நம்பிக்கை தரும் நாட்களாகவும் வெற்றியை தரும் நாட்களாகவும் இருக்கும் என் மேல் நம்பிக்கை வைத்து உறுதியாய் நடந்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் நான் ஆசிர்வதித்த பாதையிலே நகரும் இன்று நீ எதிர்கொள்கின்ற துயரத்தை மற்றவர்கள் அறியாமல் போகலாம் உன் மன வேதனையை யாரும் புரிந்து கொள்ளாமல் போகலாம் நிமிடத்தையும் உன் ஒவ்வொரு முயற்சியையும் உன் ஒவ்வொரு மூச்சையும் காத்து பார்த்து கொண்டே இருக்கின்றேன் உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என்னுடைய அருளில் வைக்கப்படுகின்றது நிச்சயம் அது உனக்கு நல்லபடியை தீர்வை தரும் என் தரிசனம் உனக்கு அறிய ஒன்றல்ல அது உன்னுடைய அன்பிலும் உன்னுடைய நம்பிக்கையிலும் உயிரோடு உள்ளது பிள்ளையே நீ என்னை உணர விரும்பும் அந்த தருணத்தில் உணர்த்துவேன் உன் தினம் தொடங்கும் ஒவ்வொரு நொடியும் எனது அருளால் புனிதமாகட்டும் உன் கண்கள் என்னை நினைத்து இயங்கும் வரை என் அருள் உன்னோடு இருக்கும் ¡Oh, morelada!